அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை.
வணக்கம், என் பேர் ரமேஷ். நான் ஆர்.என்.கே ஃபுட்ஸுன்ற கடையை நடத்துகிறேன். இந்த கடையில் வெறும் chappathi மாத்திரம் தான் விற்கிறேன்.
உங்கள் chappathi ரொம்ப நல்லா இருக்குது. வயசானவங்களை கூட பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்குது. நான் அதனால தான் அடிக்கடி வந்து வாங்குறேன். மெயின்டைன் பண்ணுங்கள், நல்லா இருக்கும் இதே மாதிரி.
என் கடை வீரபெருமாள் கோயில் தெருவில் 104ஆம் நம்பர் எண்ணில் இருக்குது. 5:45 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இந்த கடை திறந்திருக்கும். இந்த கடை திருவள்ளுவர் சிலை, மயிலாப்பூர் திருவள்ளுவர் சிலைக்கு பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோவிலுக்கு எதிர் தெருவில் இருக்குது. இதுதான் வீரபெருமாள் கோயில் தெரு. 67/29 எங்கள் வீடு இருக்குது. மிஷின் இருக்குது, அதில் நான் தயாரிக்கிறேன். இந்த பேக்கெட்டில் மூணு மூணு பேக்கெட் சப்பாத்தியாக வச்சு பேக் பண்ணுறேன். இந்த சப்பாத்தியும் சப்ஜியும் 50 ரூபாய்க்கு விற்கிறேன். வெறும் chappathi கேட்குறவங்களுக்கு 3 chappathi 25 ரூபான்னு விற்கிறேன். வணக்கம், வாங்க.
ஐயா, ரெண்டு செட்டு chappathi கொடுங்க ஐயா.
இந்தாங்க. நீங்கள் டெய்லி வரீங்களே, எப்படிங்க இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குது ஐயா. என் நண்பர் தான் இந்த கடையை பற்றி சொன்னார். சொன்னதுலேருந்து வாங்கி சாப்பிட்றேன். சாப்பிட்றதுக்கு ரொம்ப மிதுவாக இருக்குது, மிருதுவாக இருக்குது.
நான் ஃபார்ம் ஆயிலோ இல்லை அஜினோமோட்டோவோ நான் பயன்படுத்துறதில்ல. Only Saffola oil, green Saffola oil மாத்திரம்தான் பயன்படுத்தி நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் இந்த சப்ஜிஸை. முன்கூட்டி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே ஃபோனில் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நான் டெலிவரி கொடுக்குறேன். நீங்கள் ஒரு முறை முயற்சி பண்ணி பார்த்து அதுக்கப்புறமா நான் சொன்னதில் இருக்கிற உண்மையை உணர்ந்து நீங்கள் வந்து எனக்கு ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கிறேன்.